எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி பூண்டு குழம்பு வைக்க போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் செம்மையாக இருக்குங்க. சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு ஐம்பது எம்எல் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த பூண்டு குழம்பு நல்லெண்ணெய் செஞ்சால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. கடுகு நல்லா பொரிட்டாங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சிங்க. நான் வந்து இப்போ ஒரு கால் கிலோவுக்கு அளவு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் போட்டுடலாம். இந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதங்கட்டோங்க. இது மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு நீங்கள் பூண்டு குழம்பு வச்சிங்கன்னா பூண்டு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நான் மீடியம் சைஸில் ஒரு நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் போட்டு வெங்காயமும் நல்லா வதங்கணும். இந்த பூண்டு வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கத்தில் தாங்க இருக்குது இந்த பூண்டு குழம்போட டேஸ்ட்டு. வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நான் தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியோட புளிப்பு மட்டும்தாங்க இதில் இருக்கும். புளி நம்ம ஊற்ற போகிறது கிடையாது. அதனால தான் தக்காளி கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கோம். தக்காளி வந்து நல்லா மசியணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இன்னும் இன்னும் நல்லா வதங்கணும். அதுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலே நல்லா சுருண்டு வேகணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு பூண்டு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வே தக்காளியெலாம் இருக்குது பார்த்திங்களா, இன்னும் மசியணும். அப்போ நம்ம உப்பு போட்டால் சீக்கிரமாக மசிஞ்சிரும். அதனால் இன்னும் நல்லா மசிட்டோம். கேஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வைங்க. அப்போ தான் வந்து இந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த கிரேவி வந்து ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. ஏன்னா நம்ம நல்லா வதக்கியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கு பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி தோசை சப்பாத்தி சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.